அனி மேடம், பொழுது சாஞ்சதுக்கப்புறம் என்ன பூஜை?
ஆக்சுவலி நான் இன்னைக்கு இது பௌர்ணமியில், அதுக்காண்டி எப்பயும் நம்ம வீட்டில் வலம்புரி சங்கு இருக்குல்ல, பௌர்ணமிக்கு பூஜை செய்வேன்.
ஆமாம். ம். அப்படியா?
ஆமாம்
வலம்புரி சங்காது?
ஆமாம், இதான் வலம்புரி சங்கு.
ஓ,
வலது பக்கம் வந்து இருக்கும்,
அதனால.
அதனால இடம்புரி சங்குன்றது அது வேற.
ஓகே. சரி, இது வீட்டில் வச்சு கும்பிட்றதுனால என்ன இருக்கு?
இது ஒரு லக்ஷ்மி கடாட்சம். ஆனால் எல்லாரும் இதில் தண்ணி ஊற்றி வைப்பாங்க. தண்ணி ஊற்றி வச்சு அதில் பாசம் பிடிச்சிரும்.
ம் ம்.
அப்படி சாமி கும்பிடாம நான் அரிசியில் வச்சு அதை இப்படி இப்படி கவுத்தி வச்சிருவேன்.
ஓ.
கவுத்தி வச்சு சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சு டெய்லி சாமி கும்பிடுவேன். பௌர்ணமிக்கு அந்த அரிசியை மாற்றிட்டு இதுக்கு பால் அபிஷேகம் பண்ணி அந்த அரிசியை வந்து ஒன்று நம்ம வெண்பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம், இல்லாட்டி குருவி இவங்களுக்கு வச்சிடலாம்.
ம்.
அது காலில் மிதிப்படாமல். ஸோ அந்த மாதிரி குருவிங்க கா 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 இப்படி அவங்க எல்லாத்துக்கும் பறவைகளுக்கு இந்த இவங்களுக்கெல்லாம் வைக்கலாம்.
ஓ, பறவைகளுக்கு வைக்கலாம். ம். வந்துட்டாங்க.
அவங்க நான் ஏதோ பண்ணுறேன்னு வந்து அவங்களும் சாமி கும்பிட்றாங்க எனக்காண்டி.
<laughs>
நான் எல்லாருக்காண்டி சாமி கும்பிட்றேன் இல்லை, எனக்காண்டி சாமி கும்பிட்ற ஒரு 2-3 ஜீவன் இவங்க தான்.
ம். இப்போ இந்த சங்குக்கு அபிஷேகம் பண்ண போகிறீங்க.
ஆமாம், சங்குக்கு அபிஷேகம் பண்ணி இதில் சங்கு நாதம் எப்பயுமே ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். இதில் வந்து நான் ஆக்சுவலி நாட்டு சக்கரை இருக்குல்ல, அதை போட்டுருவேன்.
ம்.
அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றுவேன். அதுக்கப்புறம் தீபாதனை காட்டுவேன். ஸோ இதை வந்து நம்ம குடிக்கணும். இந்தாங்க, இந்தாடா இந்தாடா.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
ஸோ அரிசி?
அரிசி அது ஈரமாக இருக்குல்ல.
ஓ, சரி சரி சரி. சரி.
அந்த ஈரம் காஞ்சதுக்கு அப்புறம் அரிசியை பருப்பு. ஏன்னா அதில் ஈரத்தோட வச்சோம்னா புழு வந்துடும்.
Okay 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 okay.
So அதனால ஈரம் காயிற வரைக்கும் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரிவலம் வேற போகணும்ல, கிரிவலம் போயிட்டு வந்து அரிசி வச்சிருவேன்.
Super super super.
நன்றி, வணக்கம்.